ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் இப்போ போடுற வீடியோஸ் இவ்வளோ கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்ல தலையத்தில் நல்ல ஒரு ஜெட் பிளாக்ல ஒரு துளி வெள்ளை முறையோ வெள்ளை புள்ளி எதுவும் இல்லாமல் ஜெட் பிளாக்ல காரி கிடாரிங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா காரி கிடாரி கண்ணு. கண்ணு பார்த்தீங்கன்னா சூப்பர் கண்ணு, காலக்கண்ணாட்டு ரெட்டத்தில் அமைப்போட கண்ணு, தெளிவான கண்ணு, காரி கண்ணு, கிடை கண்ணு, மாடு கண்ணு சுழி சுத்தாங்க. மாடு பார்த்தீங்கன்னா இந்த சூழல் கண்ணு போட்டு பார்த்தீங்கன்னா 4 நாள் ஆகுது. கறவைத்திரு பார்த்தீங்கன்னா தலைச்சல்லையும் பார்த்தீங்கன்னா அடைச்ச மணி சரி தலைச்சன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய சூழ்நிலைக்கு இப்போ 2 1.5 கறக்குறாங்க கண்ணு போட்டு 4 நாள்லேயே. ஆனால் நல்லா தெளிவாக பாங்க பார்த்தா நேரம் ஒரு 2 2 கண்ணுக்கு போக எதிர்பார்க்கலாங்க. ஆனால் தெளிவான மாடு, சுழிசுத்தமான மாடு, கறவை குணத்தில் ஈத்து மாடு எப்படி குணமோ அதே மாதிரி குணத்தில் மடி அடைச்ச மடியா இல்லை, தெளிவான மாடாக காரி மாடு, 3 காரி மாடு தலையீத்து 2 பல்லு தெளிவான மாடாக வேணும்னா இந்த மாட்டு தேவை தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 49,000. குணவனத்தில் அருமையான மாடு. தலையத்தில் நீங்கள் குண்டா கீழே வச்சு போயிடுச்சு ஒரு துளி கூட எந்த நகரவோ அசைவோ எதுவும் இல்லாமல் தெளிவான குணவனத்தில் டாப் கிளாஸான மாடு. கறவையிலும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அடைச்ச மாட்டேங்க. நம்ம உட்காந்து எதிர்க்க வரைக்கும் வீடியோ ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நம்ம பால் கறந்துருப்போம்னு. காலைல நம்ம 2 லிட்டர் பால் பக்கம் பால் கறந்தாங்க. தெளிவான மாடாக வேணும், சுழிசுத்தமான மாடாக வேணும், அது ஜெட் பிளாக்கில் காரி மாடாக வேணும், கறவை கால் அணைக்காமல் வேணும், குணத்தில் டாப் கிளாஸாக மாடாக வேணும், லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் பிடிக்கிற மாதிரி வேணும். காம்பில் பூங்காம்பில் தெளிவான மாடாக அடைச்ச மடியால் மடி பார்த்தீங்கன்னா அடைச்ச மடி, மடி இருக்கிறதே துளிவாக கூட தெரியாது. ஆனால் இப்போ நல்ல தெளிவான குணவனத்தில் தெளிவான காரி மாடு, தலையீத்து 2 பல், குணவனத்தில் டாப் கிளாஸ் மாடு. மாட்டோட விற்பனை விலை 49,000. மாடு இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கருளுந்து கோயம்புத்தூரில் பவித்திரம் கிராமத்துங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். அனைத்து மாடுகளும் ஜாயின் வாடகை செய்து தரப்படுங்க. அதனால் நீங்கள் இப்போ 100 கிலோமீட்டர் சுற்றுவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொண்டாந்து இறக்கி விட்டு நம்ம கறந்து காமிச்சே பணம் வாங்கிக்கலாம். நான் சொல்கிற கறவையோ குணம் உடம்போ மாடு கறவைக்கு எப்படி நிற்கிது, குணம் எப்படி இருக்குது, பால் சொன்ன பால் இருக்கா அப்படின்னு 100 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் நம்ம இறக்கி விட்டு கறந்து காமிச்சே பணம் வாங்கிக்கலாங்க. அது இல்லாமல் வீடியோ வந்து நம்ம ஒரு வீடியோ லிங்க் பண்ணி இப்போ வாங்கின இடத்துல அவங்களை கறக்க சொல்லி நம்மளே நேரடியாக போய் பார்த்து கறக்க சொல்லி பண்ணுவோம். அந்த வீடியோவை நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஆனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், டாப் கிளாஸ் மாடாக, நல்ல ஜெட் பிளாக்கில் கார். இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அடர்காரியில் மாடே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் தெளிவான மாடாக வேணும், அடர்காரி மாடாக வேணும், அந்த மாடு தேவை தேவையில்லை. இந்த மாட்டோட விற்பனை விலை 49,000. மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கருளுந்து கோயம்புத்தூரில் பவித்திரம் கிராமத்துங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டோட ஃபுல் கரை வீடியோ பார்த்தா தெரியுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் பால் இப்போ கறந்துருப்போங்க. கன்று போட்டு இன்னொரு 4 நாள். ஆனால் நம்ம என்ன பாங்கு பார்த்து தெளிவாக கறந்தோம்னா நேரம் ஒரு காலை 2 சாயந்தரம் 2 கண்ணுக்கு போக எதிர்பார்க்கலாம். கன்று போட்டு இன்னொரு 4 நாள் தான் ஆகுது. கண்ணு கிடையாது கண்ணு, சுழி சுத்தமான காரி கண்ணு கிடையாது கண்ணு.